நம்ம முத்திரை மருத்துவத்தில் மனபாரம் குறைவதற்கான ஒரு எளிமையான முத்திரை இருக்குது. இந்த முத்திரைக்கு பேர் கணேச முத்திரை. கணேச முத்திரை யானை முத்திரைன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய கைகள் ரெண்டையும் கொண்டு வந்து இந்த இப்படி வச்சுக்கிட்டு லாக் பண்ணணும். இந்த இது இல்லையா, இந்த இதில் வச்சு இப்படி இப்படி லாக் பண்ணிக்கணும். இப்படி லாக் பண்ணி இந்த விரல் இப்படி இருக்கணும், இந்த விரல் இப்படி இருக்கணும். இப்படி வச்சு இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இழுக்கணும். ஃபுல்லாக ஃபோர்ஸாக இழுக்கணும். நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கிட்டு ஒட்டாமல், நெஞ்சை ஒட்டாமல் வச்சு அப்படி இழுத்து பிடிச்சிக்கணும். எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோ இழுத்து பிடிச்சிக்கிட்டு ஒரு 10 கவுண்ட் எண்ணணும். 10லேருந்து 20 வரைக்கும் கூட எண்ணிக்கலாம். மினிமம் 10. எப்படின்னா 1 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு 10 கவுண்ட் எண்ணணும். 1 2 3 4 5 அப்படி வேகமாக போகாமல் இப்படி நிதானமாக 10 எண்ணிட்டு இதை முடிச்சிடுறீங்க. முடிச்சுட்டு அப்படியே கைகளை திருப்பி வச்சுக்கிறீங்க. அதே மெத்தடில் கைகளை திருப்பி வச்சுக்கிறீங்க. திருப்பி வச்சு நீங்கள் வந்து அதே மாதிரி ஒரு 10 கவுண்ட்டு எண்ணுறீங்க. இப்படி எண்ணிங்கன்னா உங்களுக்கு இதயத்தில் இருக்கக்கூடிய மனபாரம் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் வந்து குறைஞ்சிரும். அதுபோக உங்களுடைய கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய அழுத்தம், ஷோல்டர் பகுதியில் இருக்கக்கூடிய அழுத்தம், இதயம், நுரையீரல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மார்பு பகுதியில் இருக்கக்கூடிய அழுத்தம், இது முதுகுத்தண்டு பக்கம் இருக்கிற அழுத்தம், இது எல்லாமே வந்து குறைய தொடங்கும். சரிங்களா? அழுத்தமும் ரிலீஸ் ஆகி சூப்பராக இருக்கும். அப்படி அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை கொடுக்கக்கூடியதான் முத்திரை. இப்போ எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதோ அப்போல்லாம் டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ அப்பப்போ உங்கள் மனசுக்கூடிய அழுக்குகள் வந்து நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டு போகிற மாதிரி உபயோகப்படக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் இந்த கணேச முத்திரை. யாருக்கெல்லாம் தேவை அப்படின்னு சொல்ல முடியாது. உலகத்தில் இப்போ இருக்க எல்லாத்துக்குமே இது தேவை. எல்லாருக்குமே மனசு ஒரு பாரம் இருக்கும். அந்த பாரத்தை நீக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு முத்திரை. தாராளமாக செஞ்சு பயனடைங்க. மேலும் இது போன்ற முத்திரை மருத்துவத்தை கற்றுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் எங்ககிட்ட ஆன்லைன் மூலமாக எங்கே இருந்தாலும் கற்றுக்கலாம். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோவை பார்த்து நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவே நம, தந்தையே நம.